ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் கிறிஷ் குட்டி இருக்கிற இடம் மீனாக்கும் முத்துக்கும் தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டை மாற்றுறாங்க ரோகிணி. ஆனால் இப்போ கிறிஷ் படிக்க போகிற ஸ்கூலில் தான் அண்ணாமலையும் வேலை செய்ய போகிறாரு. என்ன ஆச்சுன்னா, மீனாவும் முத்தும் திரும்பி வந்து பேசுவாங்க பழகுவாங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து வீட்டை மாற்றிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மாவுக்கு பயங்கரமாக கண்டிஷன் போடுறாங்க. வீட்டை விட்டு வெளியில் வரவே கூடாது, அக்கம் பக்கத்து வீட்டில் யார்ட்டையுமே பேசக்கூடாது, வெளியில் லைட் எப்போவுமே ஆஃப் பண்ணியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. உனக்கு தேவையான பால் தண்ணி எல்லாமே வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ண சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் வந்து நானே காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டவுடனே ரோகிணி அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இதெல்லாம் வீடா இல்லைன்னா வந்து ஜெயிலா, ஏன் இப்படி இவ்வளோ கண்டிஷன் போடுற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன், தேவையில்லாமல் முத்துக்கும் மீனாக்கும் இங்கே இருக்க இடமும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வேறு வழியே இல்லாமல் ரோகிணியோட அம்மாவும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனால் ரொம்பவே வருத்தப்பட்டு வித்யா கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து ரோகிணி வீட்டில் வந்து கிறிஷை ஏற்றுக்கணும், எல்லா உண்மையும் சீக்கிரம் தெரிஞ்சிடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ரோகிணி வந்து அதுக்கு பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நடுவில் முத்து வந்து கிறிஷ் குட்டி ஏற்கனவே இருந்த வீட்டு பக்கத்தில் தான் சவாரிக்காக போயிருக்காரு. அங்கே போனோன்னே கிறிஷோட ஞாபகம் வந்துடுது. சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. நான் வீடு பூட்டியிருக்கு. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தெரியலப்பா, ரெண்டு நாளாக வீடு பூட்டியே தான் இருக்குது, அவங்களுக்கு வேற கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே முத்து வந்து கிறிஷோட பாட்டிக்கு ஃபோன் அடிச்சிடுறாங்க. அப்போ ரோகிணியும் இருக்காங்க. எப்போ முன்னாடி கோவமாக பேசினியோ அதே மாதிரி இப்பயும் ஃபோனை பேசி வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணி அம்மாவும் ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கே வந்துட்டோம்ப்பா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே எல்லாருமே இருக்காங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கம்மா இருக்கீங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி முத்துவும் கேட்குறாரு. அதெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, இதுக்கப்புறமேட்டு என்கிட்ட பேச வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணவே வேண்டாம்னு நான் சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் முத்துக்கு லைட்டாக டவுட் எப்போவுமே வந்துட்டே தான் இருக்குது. இவங்க ஏன் திடீர்னு இந்த மாதிரி மாற்றம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரோகிணி பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. ரொம்ப சூப்பர்மா, இப்படி எப்போவுமே பேசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிறிஷை போய் ஸ்கூலில் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்க அம்மாவையும் கிறிஷையும். கரெக்டாக அதே ஸ்கூலில் தான் அண்ணாமலையும் வேலை கேட்டு வந்திருக்காரு போல். அவருக்கும் வேலை கிடச்சிருது. இன்னும் ரெண்டு வாரத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை கிறிஷை பார்ப்பாங்களா, என்ன விஷயம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.